வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம கேரளா புட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். நான் சிகப்பரிசி ஏற்கனவே ஊற வச்சு காய வச்சு பவுட்ரு பண்ணி வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு சுடு தண்ணி, தேங்காய், சால்ட்டு. அது கொஞ்சம் சால்ட்டு போட்டுடலாம். போட்டு நல்லா பரட்டி விட்டுடலாம். ஃபஸ்ட்டு சால்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பரட்டி விடலாம். நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். மாவு நல்லா இது போல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கும், அது நல்லா கையாலேயே நல்லா அழுத்தி விடுங்க. நம்ம குழா புட்டு இதில் தான் செய்ய போகிறோம். இதில் தான் மாவு போட போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். மாவு போடுறதுக்கு முன்னே தேங்காய் போட்டுருவோம் உள்ள. ஒரு மாவு போடுவோம். பாதி மாவு போட்டாச்சு. திரும்பி அதுக்கு மேலே தேங்காய் போடுவோம். திரும்பி மாவு போடுவோம். திரும்பி அது மேலே தேங்காய் போடுவோம். மாவு கொஞ்சம் உள்ளுக்காவே வைங்க, இல்லைன்னா மேலே வந்துடும் புட்டு. மூடி போட்டுருவோம். தண்ணி ஆவி வந்துடுச்சு. கொஞ்ச நேரம் இதை அப்படியே வேகட்டும். நல்லா ஆவி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து பார்க்கலாம். இது அப்படியே பின்பக்கமாக ஒரு ஸ்டிக்கு வச்சு அப்படியே நைஸாக தள்ளுங்க. சுவையான கேரளா புட்டு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.